அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அயோத்தி ராமர் கோவில் கருவறைக்குள் வைக்கப்பட்ட ராமர் சிலை முதன்முறையாக போட்டோ வெளியிட்டிருக்காங்க. பத்தொன்பதாம் தேதியே போட்டோ வெளியிட்டுட்டாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அயோத்தி ராமர் கோவில் உள்ளே ராமர் சிலை கொண்டு வரப்பட்டது. கோவிலோட கருவறை உள்ளே ராமர் சிலை கிரேன் உதவியோட வைக்கப்பட்டிருக்கு. இதோட புகைப்படம் இப்போ கடந்த பத்தொன்பதாம் தேதியில இருந்து வெளியாகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கண்கள் மூடப்பட்ட நிலையில சிலை வைக்கப்பட்டிருக்கு. கையில வில் அம்பு எதுவுமே இல்லாம சாந்தமான தோற்றத்தோட கருநிற கல்லில் இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியான நாளைக்கு இந்த சிலை முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெறும் அப்படின்னு ஏற்கனவே அறிவித்த நிலையில விழாவுக்கான சடங்கு சம்பிரதாயங்கள் அடங்கிய பூர்வாங்க பூஜைகள் எல்லாம் தொடங்கி பத்தொன்பதாம் தேதி பாலராமர் விக்கிரக ஊர்வலம் நடைபெற்று பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில்ல நடைபெறக்கூடிய கும்பாபிஷேக விழாவில கலந்துக்க இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆலயம் முற்றிலுமா நாட்டோட பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்குதாங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கோவிலோட சில முக்கிய அம்சங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியா அப்படி என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் இதுல பயன்படுத்தி கட்டியிருக்காங்க அப்படிங்கறத நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்தத்தின்படி ராமர் கோயில் மூன்று அடுக்குகளை கொண்ட கோயிலாம். ஒவ்வொரு தளமும் வந்து பாத்தீங்கன்னா இருபது அடி உயரத்துல இருக்கு. இது மொத்தம் முன்னூற்றி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களையும் நாற்பத்தி நான்கு கதவுகளையும் கொண்டிருக்கிறதா சொல்றாங்க. அயோத்தியில ராமர் கோவிலுக்கு போகக்கூடிய பிரதான நுழைவாயில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான், கருடா இந்த மாதிரி ராமருக்கு ரிலேட்டடான அந்த சிலைகளால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைகள் ராஜஸ்தானோட பன்சி பகர்பூர் பகுதியிலிருந்து பெறப்பட்ட மணற்கல்லை வச்சு வடிவமைக்கப்பட்டிருக்குதாம். பாரம்பரிய நாகரா நிதி அவி முக்தேஸ்வரனன் சரஸ்வதி இந்த ராமர் கோவில் விழால நிர்வாகிகள் சாஸ்திரத்தை மீறதா புகார் வச்சிருக்கிறாரு. ஏன்னா இந்த விழா சாஸ்திரங்களுக்கு எதிராக, புனிதமான இந்து வேதங்களுக்கு எதிராக நடத்தப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா கோவில் கட்டுமானம் முழுமை அடையாததால இது மிகப்பெரிய விதிமீறல் அப்படின்னு அவர் புகார் வச்சிருக்கிறாரு. ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நடைபெற நிகழ்ச்சியில நான்கு சங்கராச்சாரியார்கள்ல யாரும் கலந்துக்க போறது இல்ல. எங்களுக்கு யார் மேலேயும் எந்த தீய எண்ணமும் கிடையாது. ஆனா இந்து மதத்தோட நெறிமுறைகளை பின்பற்றுவதும் மத்தவங்க அப்படி செய்யுமாறு அறிவுறுத்துவதும் சங்கராச்சாரியார்களோட பொறுப்பு. இப்ப இந்த கோயில் கட்டுமானம் விழா அமைப்புல ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே இந்து மதத்துல நிறுவப்பட்ட விதிமுறைகளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு விமர்சனம் வச்சிருக்கிறாங்க இவங்கெல்லாம். இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னதாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இருக்கு இல்லையா, அப்போ பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகை புரிய இருக்கிறதா தகவல் வந்துச்சு. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை மனது என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்னும் இல்லைங்க, ஜஸ்ட் இது ஒரு அப்டேட் தான். ராமர் கோயிலை பத்தின அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஃபர்தரா போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.